Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மஹாளயபட்சம் பதினொன்றாம் நாள் தளிகை என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பாகக்காய் பிட்லை பண்ண போகிறேன். பாகக்காய் பிட்லைக்கு பாகக்காய் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு வறுத்து மசாலா போடணும். அதுக்கு வந்து ஆறு வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பும் சேர்த்து ஒரு ஸ்பூன் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு வாணால எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ இதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட தேங்காய் போட்டு அரைச்சி, தேங்காவும் புளியும் போட்டு அரைச்சி பிட்லை பண்ண போகிறோம் இன்றைக்கி. இதை நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து, அதான் போட்ட உடனே ஒரு சவுண்டு, கொஞ்சம் தண்ணி பட்டுருது அதில். இதை நல்லா சிகப்பாக வறுத்துக்கலாம். இப்போது நம்ம வறுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். இது ஆறினோடனே இது கூட தேங்காயும் புளியும் வச்சு அரைச்சிக்க போகிறேன். இப்போது அதே வானாலேயே இதை பாருங்கள், இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பாகக்காயை ஃபஸ்ட்டு வதக்கிக்கணும். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். அதில் இந்த பாகக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு மஞ்சப்பொடியும் சேர்த்துட்டோம்னா நல்லா சீக்கிரமாக வதங்கும். வதங்கி பண்ணாதான் பிட்டில் துளி கூட கசக்காது. இப்போது இந்த பாகக்காய்க்கு வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா பிட்லைக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் சேர்த்துட்டுருக்கேன். அது கூட துளியோண்டு மஞ்சப்பொடியும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு வதக்கிட்டு பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு நான் வந்து இப்போது இதுக்கு பருப்புலாம் போட்டு வேக வச்சுக்கணும். இதை போட்டு இப்போது கொஞ்சோண்டு வேர்க்கடலை எடுத்து போட்டுருக்கேன். இது கூட கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் போட்டுக்க போகிறேன். போட்டுட்டு இதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வதக்கினதை இதில் கொட்டி நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். இது கூட இப்போது கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இந்த அளவுக்கு க துவரம்பருப்பு, இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் அரைக்கிறது கூட இந்த அளவுக்கு புளி சேர்த்துட்டுருக்கேன். இது இப்போது நல்லா வதங்கிடுது. இதை எடுத்து நம்ம அப்படியே இந்த பருப்போட சேர்த்து குக்கரில் வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்ல பருப்பும் வேர்க்கடலையும், அது கூட சேர்த்துட்டேன். சேர்த்து இதை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாகக்காய் பிட்லைக்கு போக மீதி இவ்வளோ பாகக்காய் இருக்குது. அதனால் இதை வேஸ்ட்டு பண்ணாமல் இப்போது நான் இந்த பாகக்காயை கரமது தான் பண்ண போகிறேன். இப்போது கரமதுக்கு வதக்கிறதுக்கு அடுப்பில் வானால எண்ணெய் குத்தி வச்சுட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சின்ட்டுருக்கு. அதில் இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி போட்டுன்ட்டு இந்த பாவக்காயும் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இது நல்லா வதங்கட்டும். வதங்க மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சுருள சுருள வதங்கட்டும். இப்போ மூடி வச்சுருக்கேன், வேகட்டும். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணை வச்சு தான் நெல்லிக்காய் சாத்து இது பண்ண போகிறேன். இப்போது இதில் தேங்காய் போட்டு கூட்டுக்கு அரைச்சின்னு வந்துடுறேன். பார்த்தீங்களா, இதில் தேங்காயை போட்டு அரைச்சின்னு வரேன். நெல்லிக்காய் ரசத்துக்கு நெல்லிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நம்ம இஞ்சி, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலையெல்லாம் அரைச்சி தான் ரசம் பண்ண போகிறோம். அதை அரைச்சிக்கலாம். அடுத்தது இதை அரைச்சி இப்போது நெல்லிக்காவை கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் போட்டுன்ட்ட நெல்லிக்காய் சாத்துறதுக்கு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கரு கருவேப்பிலை, இதுலேயே வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை போட்டு இப்போ மிக்சியில் அரைச்சின்னு வந்துடலாம். கொஞ்சோண்டு ஜலம் குத்தி இப்போது இதை நல்லா அரைச்சின்ட்டோம். இப்போது இந்த பாத்திரத்தில் தான் சாத்துமது பண்ண போகிறோம். அதில் கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சோண்டு அளவுக்கு மஞ்சப்பொடி, இந்த அரைச்சி குத்தினதை குத்தி அரைச்சி குத்தினதை குத்தி அது கூடயே உப்பு போட்டு இந்த சாத்துமதில் இப்போது சாத்துமத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டுன்ட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா பருப்பு தெளிவு இருந்தால் பருப்பு தெளிவு விட்டு திறம்பாரிட்டோம்னா நம்மளோட சூப்பரான சாத்துமது ரெடி ஆகிடும். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கணும். இப்போது நம்ம இதை அடுப்பில் வச்சு சுட வச்சுக்கலாம். இந்த பக்கம் குக்கர் விசில் வந்துடுது. பாகக்காய் வச்சோம்ல கூட்டுக்கு, அது அது இப்போது ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பாகக்காய் நல்லா வதங்கிடுது. இதுக்குள்ள இன்னும் மிளகா பொடி சேர்க்கலை. மிளகா பொடியை சேர்த்து வதக்கிட்டோம்னா நல்லா ரோஸ்ட் கரும்பு ஆகிடும். இப்போது இதை நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் குக்கரை க கூட்டுக்கு வச்சுருந்தோம்ல, அதை இறக்கிட்டு இதில் சாத்துமது வச்சிடலாம். இந்த மிக்சி இதுலேயே கொஞ்சோண்டு புளியை போட்டு கரைச்சி இந்த சாத்துமத்துக்கு இதில் வச்சுட்டோன்னா சாத்துமது ரெடி ஆகிடும். இது பொங்கி வரட்டும், பார்க்கலாம். பாகக்காய் கரமது அது ரெடி ஆகிடுது. அதனால நான் எடுத்து பாத்திரத்தில் வச்சுட்டேன். இப்போது சாத்துமது கொதிச்சுட்டுருக்கு. கொதிச்சதுக்கப்புறம் கூட்டுக்கு சாத்துமதுக்கு எல்லாத்துக்கும் திறம் பாரிக்கலாம். இப்போது சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சுருக்கேன். இதை ஒரு கரமது மாதிரி அடுப்பில் போட்டு திறப்பாரிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு கரமது ரெடி ஆகிடும். இப்போது இதை துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு கரமதுக்கு பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்திட்டேன். அதில் ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு கண்டிப்பாக கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
மஞ்சப்பொடி. இது நல்லா இதுவான உடனே கடுகு நல்லா வெடிச்சிடுத்து. இப்போ இந்த ச சக்கரவள்ளி கிழங்கு அப்படியே போட்டுருக்கேன். போட்டுட்டு இதில் துளியோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு காரப்பொடி சேர்த்துனோன்னா நல்லாயிருக்கும். அதனால் காரப்பொடி தான் சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா வதங்கட்டும். காரப்பொடி சேர்த்து இப்போ இதில் இதை பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் தான் காரப்பொடி சேர்க்குறேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வெறுமையை கூட சாப்பிட்லாம். சக்கரவள்ளி கிழங்கு நல்லாயிருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு போட்டு குழம்பு பண்ணலான்னு தான் நினச்சேன், டக்குன்னு மாறிடுது. அதனால் இந்த மாதிரி கரமதாக பண்ணிட்டேன். இதை இப்படி இப்படி பரத்தி வச்சு கொஞ்சம் இதுவாகட்டும், பார்க்கலாம். நம்மளோட சாத்து முதும் சூப்பராக கொதிச்சிடுது. நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு இப்போது கருவேப்பிலை கொத்தமல்லியை மேலே ஆப்பில் தூவின்ட்டு திறம் பாரிட்டோன்னா நம்மளை சாத்து முது ரெடி. இப்போது திறம் பாரிக்கலாம். இப்போது ஒரு பேனில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சிருத்து. இப்போது அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு மாங்காய் போட்டுடலாம். கடுகு போட்டு வெடித்த உடனே இந்த மாங்காயில் இந்த கடுகை சேர்த்துட்டுடலாம். அடுத்தது அதே பேன்லேயே ஒரு முட்டை எண்ணெய் குத்தி சாத்துமத்துக்கு திறம் பாரிக்கலாம். சாத்துமத்துக்கு கடுகும் சீரகமும் திறம் பாரிக்கலாம். கடுகு, ஜீரகம். இந்த தடவை கடுகு வாங்கும்போது உளுந்தம்பருப்பு சேர்த்து வாங்கிட்டேன் தெரியாமல், அதனால தான் உளுந்து சேர்ந்துருக்கு. பரவாயில்ல, அதனால் என்னட்டு சாத்துமத்துக்கு இது திறம் பாரினோடனே அதில் கொட்டிடலாம். சாத்துமத்துக்கு அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான நெல்லிக்காய் சாத்துமது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது வந்து பாகக்காய் பிட்லைக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். இந்த பக்கம் நம்மளோட வள்ளிக்கிழங்கு சக்கரவள்ளிக்கிழங்கு கரமது ரெடி ஆகிடுத்து. இதையும் இப்போது ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இதுவும் கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா வெடிச்செடுத்து இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மிக்சியில், அதிலேயே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துன்ட்டு பண்ணும்போது கலந்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது பாகக்காயும் பருப்பையும் குக்கர்லேருந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போது நம்ம எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு கொதிக்க வைக்கலாம். இப்போது இதை எடுத்து அப்படியே நம்ம இந்த வானால கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இதுக்கு உப்பு போடணும். இன்னும் திறம்பாரிட்டோம் நம்ம ஏற்கனவே திறம்பாரி மிக்சி ஜார்லேயே போட்டோம். இப்போ வந்து பாருங்கள், மிக்சி ஜாரில் இவ்வளோ இருக்குது. இதை ஜலத்தை குத்தி நம்ம அலம்பி குத்தி இப்போ இதை மிக்சி ஜார் அலம்பி இதில் அப்படியே இதில் குத்தி ஒன்றா கொதிக்க வச்சுக்கலாம். இதுலேயே நம்ம எல்லாமே போட்டுட்டோம். இப்போது உப்பு சேர்த்துக்கலாம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். உப்பு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சையாக தான் நம்ம புளியை போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் கொதிக்கணும் கொஞ்சம் நாழி. கொதி புளி போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் போல் பெருங்காயம் தூவிக்கலாம். தூவிட்டு கொதிக்க வச்சோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான் பாவக்காய் பிட்லை வேர்க்கடலை போட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் தூவிக்கலாம். தூவிட்டு இந்த மாதிரி கரண்டி கரண்டியாக இருந்தால் தான் சாதத்தில் குத்தின்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் மிக்சி ஜார் அலம்பி விட்டேன். திக்காக இருந்ததுன்னா நம்மளுக்கு சாதத்தில் போட்டு கலந்துன்னு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட பாகக்காய் பிட்லே ரெடி ஆகிடுது. இதை நம்ம இப்போது பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்மளோட பாவக்காய் பிட்ல ரெடி ஆகிடுது. பாத்திரத்தில் மாற்றின்ட்டோம். இதுதான் இன்றைக்கி நம்ம அத்தை மஹாளயபஷம் பதினொன்றாம் நாள் தளிகை. Bye friends.